வணக்கம் அன்பு நண்பர்களே, இன்று நான் உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான கதை சொல்லப் போகிறேன். இது திருக்குறளின் குணம் என்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது என்ற பாடலால் ஈர்க்கப்பட்டது. அதாவது நல்ல குணம் உள்ளவர்கள் கூட ஒரு நொடியில் கோபத்தை அடக்குவது கஷ்டம் என்று அர்த்தம். இந்த கதை பெரியவர்களுக்கு ஏற்ற சஸ்பென்ஸ் நிறைந்தது, பயமில்லாதது, முடிவில் ஒரு நல்ல பாடத்துடன் இருக்கும். நகரம் ஒரு ஈரமான இரவில் மின்னிக் கொண்டிருந்தது. வானம் கருப்பாக, தெருக்கள் உயிரோடு இருந்தன. அர்ஜுன் தன்னோட பெரிய வீட்டு மாடியில நின்னு கையில ஒரு கிளாஸ் பானம் வச்சிருந்தான். பனிக்கட்டி உருகி சின்ன சத்தம் போட்டது. அவன் ஒரு பெரிய கம்பெனியோட தலைவன், எல்லாரும் பாராட்டுற நல்ல மனுஷன், பணம் புகழ் எல்லாம் சம்பாதிச்சவன். ஆனா இன்னைக்கு அவனோட மனசு அமைதி இல்லாம இருந்தது. எல்லாம் ஒரு மெசேஜோட ஆரம்பிச்சது. அவன் போன்ல ஒரு தெரியாத நம்பர்ல இருந்து வந்தது. கடந்த வருஷம் நீ என்ன பண்ணினேன்னு எனக்கு தெரியும். முதல்ல அவன் அதை சீரியஸா எடுத்துக்கல. யாரோ விளையாட்டுக்கு அனுப்பியிருப்பாங்கன்னு நினைச்சான். ஆனா அடுத்து வந்தது ஒரு போட்டோ. ஒரு ஹோட்டல் ரூம்ல அவன் பின்னாடி ஒரு பொண்ணோட நிழல். முகம் தெளிவில்ல, ஆனா அவளோட கழுத்து, தலைமுடி அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. அவ பிரியா. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தப்பு நடந்தது, அத அவன் மறைச்சு வச்சிருந்தான். அர்ஜுனுக்கு தலை சுத்துச்சு. இவ்ளோ நாள் நல்லவனா வாழ்ந்தவன், ஆனா அந்த ஒரு இரவு குடிச்சிட்டு தப்பு பண்ணினது எல்லாத்தையும் தகர்க்க போகுது. அவன் பானத்தை ஒரே மடக்குல குடிச்சான். தொண்டை எரிஞ்சது. இது அனுப்புனது யாரு? பிரியாவா? வேற யாராவது வா? மனசு பதறுச்சு. போன் மறுபடி ஒலிச்சது. இன்னொரு மெசேஜ். அஞ்சுவது தெரு பழைய கிடங்குல சந்தி, ராத்திரி பதினோரு மணி, தனியா வா. பேர் இல்ல, வேற எதுவும் இல்ல. மணி பத்து பதினைந்து. அர்ஜுன் ரூம்ல அங்க இங்க நடந்தான். புறக்கணிச்சு விடலான்னு நினைச்சான். ஆனா அவங்க எல்லாத்தையும் வெளிய சொன்னா அவனோட புகழ், குடும்பம் எல்லாம் போயிடுமே. கடைசியா சாவிய எடுத்து கிளம்பினான். கிடங்கு பெரிய நிழலா நின்னுச்சு. துரு பிடிச்ச சுவர்கள் இருட்டுல மறைஞ்சிருந்தது. அர்ஜுன் காரை நிறுத்தினான். இதயம் படபடன்னு அடிச்சது. வெளியே வந்து பார்த்தான். கற்கள் கால்ல சத்தம் போட்டது. ஒரு சின்ன அசைவு. கதவு பக்கத்துல ஒரு ஆள், தலையில துணி போட்டிருந்தது. யாருன்னு தெரியல. காற்று பதட்டமா இருந்தது. சின்ன சத்தம் கூட பயமா உணர்ந்தது. நீ யாரு? அர்ஜுன் சத்தமா கேட்டான். கை நடுங்கினாலும் குரல் உறுதியா இருந்தது. அந்த ஆள் முன்னாடி வந்து துணிய கீழே இறக்குச்சு. பிரியா. அவள் கண்ணு இப்போ குளிர்ச்சியா மின்னுச்சு. என்ன மறந்துட்டேன்னு நினைச்சியா? அவள் மெதுவா சொன்னாள். அர்ஜுனுக்கு மூச்சு நின்னு போச்சு. அது தப்பு பிரியா, ஒரு நாள் மட்டும் உன்னை கஷ்டப்படுத்த நினைக்கல. கஷ்டப்படுத்தவா? அவள் சிரிச்சா, கசப்பான சிரிப்பு. நீ என்ன கஷ்டப்படுத்தல அர்ஜுன், என்ன உபயோகிச்சு அப்புறம் உன் நல்ல வாழ்க்கைக்கு போயிட்ட. அவன் நெருங்கி, என்ன வேணும்? பணமா? நீ கேக்கறத குடுக்கறேன், என்னை அழிக்காதன்னு சொன்னான். பிரியா புன்னகைச்சா. பணம் வேணாம், நீ பயப்படுறத பாக்கணும், உன் கட்டுப்பாடு போறத பாக்கணும். நல்லவன்னு நின்னாலும் ஒரு நொடியில விழுறது எவ்வளவு சுலபம்னு உணரணும். அவன் பேசுறதுக்கு முன்ன அவள் ஒரு யூஎஸ்பிய அவன் அவன் காலடியில போட்டா.
எல்லாம் அதுல இருக்கு, போட்டோ, மெசேஜ். நீ என்ன வேணா பண்ணு, எரிச்சுடு, வச்சுக்க, அதோட வாழு. ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கோ, நானு உன்னை அழிக்க மாட்டேன். அடுத்த தடவை கோபம் வந்தா நீயே உன்னை அழிச்சுப்ப. அவள் திரும்பி இருட்டுல போயிட்டா. அர்ஜுன் தனியா நின்னான். யூஎஸ்பியை எடுத்தான். கை நடுங்குச்சு. அவ வந்து எதுவும் கேட்கல, வெளிய சொல்லல. அது ஒரு எச்சரிக்கை, அவனோட தப்ப அவனுக்கு காட்டுற கண்ணாடி. நல்லவனா இருந்தாலும் ஒரு நொடி தப்பு எல்லாத்தையும் மாத்திடும். இனி எத்தனை தடவை இப்படி தாங்குவான்னு அவன் யோசிச்சான். இந்த கதை சொல்லறது இதுதான். நல்லவங்க கூட ஒரு நொடி கோபம் வந்தா தடுமாறிடுவாங்க. அர்ஜுனுக்கு வந்த சஸ்பென்ஸ் அவனை வெளியே அழிக்கல, ஆனா உள்ளுக்குள்ள ஒரு புரிதலை கொடுத்துச்சு. உண்மையான பலம் என்னன்னா அந்த சின்ன தப்புகளை தடுக்கிறதுல இருக்கு. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சந்தா செய்யுங்க. அடுத்த கதையில சந்திப்போம். அதுவரை சந்தோஷமா இருங்க.